முருகனை வணங்குவோர் வாழ்வில் நிறைய துன்பங்கள் வருகின்றது என்றால் விரைவில் அந்த துன்பங்களில் இருந்து மீட்டு பன்மடங்கு இன்பங்களை கொடுக்க முருகன் தயாராகிவிட்டார். அந்த சோதனையை அனைத்தும் முருகன் தான் தருகிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. அதிக துன்பங்கள் வருது என்றால் இறைவன் நம்மை ஆட்கொண்டு விட்டார் என்று பொருள். ஏனென்றால் அவரிடம் கையேந்தி நாம் அனைத்தையும் கேட்கும் பொழுது நம்முடைய கர்ம வினை ஆழமாக இருந்தால் அதீத துன்பங்கள் நம்மை வந்து சேரும். அவனிடம் கேட்டதை நாம் பெற வேண்டும் என்றால் நம் கர்ம வினைகள் கழிந்தாக வேண்டும். அதற்காகத்தான் அதிகமான துன்பங்கள் நம்மை வந்தடைகின்றன. அந்த துன்பங்கள் யாவும் நம் செய்த வினையால் வந்த துன்பங்களே தவிர முருகன் நம்மை சோதனைக்கு உட்படுத்தவே இல்லை. ஒரு தாய் நம்மை தண்டிப்பாள் என்றால் நிச்சயமாக இல்லை. ஒரு தாய் நம்மை எந்த சூழ்நிலையிலேயும் தவறு செய்யும் பொழுது கண்டிப்பாளே தவிர தண்டிக்க மாட்டாள். அதேபோல் தான் தண்டிக்கப்பட்டு விட்டோம் என்றால் அதற்கு மருந்தும் அந்த தாயே தருகிறாள். அதேபோல் தான் முருகன் நம்மை ஆட்கொண்டு விட்டால் நம்மிடம் உள்ள கர்மவினையால் நாம் துன்பப்படும் பொழுது அவர் நம்மிடம் இருந்து நம்மை அதிலிருந்து கடைத்தேற்றி அந்த துன்பத்துக்கு மருந்தாகவும் ஆறுதலாகவும் எப்பொழுதும் நம்முடன் இருப்பார். அந்த துன்பம் நம்மை விட்டு போகும் வரை நம்மை கண்ணும் கருத்துமாக பாதுகாப்பாக வைத்திருப்பார். பிறகு கர்மாவின் முடிவை நாம் நெருங்கும் போது நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இது முருகனை முழு மனதோடு நம்பி வணங்குவோர் வாழ்வில் நிச்சயமாக நடந்திருக்கும். இது சத்தியமான உண்மை. ஆகையால் துன்பம் வரும் பொழுது இறைவன் நம்மை சோதிக்கிறான் என்ற வார்த்தையை விட்டுவிட்டு இறைவன் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறான் என்று மனதில் உறுதியாக நம்பிக்கை வையுங்கள். அவன் அருளுக்கு மிஞ்சியது இந்த உலகில் எதுவுமே இல்லை. இது நான் அறிந்த உண்மை. முருகனே அனைத்தும், முருகனே அனைத்தும், முருகனே அனைத்தும். அவன் ஒருவனே நம்மை அறிந்தவனவன் திருவடிகளை பணிந்தோர்க்கு வீழ்ச்சியில்லை.